இங்கே ரெண்டு மென்டல் கேஸ் இருக்குது. ஒன்று annamalai, இன்னொன்று seeman. வச்சுக்கிட்டு என்னத்தை பண்ணுறது? தன்னுடைய பதவியை காப்பாற்றிக்கிறதா பழனிசாமி, annamalai, seeman இவங்க எல்லாம் என்னங்க பண்ணுறாங்க? பதவியை காப்பாற்றிக்கிறதுக்காகத்தானே அவங்க போராடுறது பூரா.
சாதி மதத்தை வச்சு மக்களை பிளவுபடுத்துறது திமுக.
யார் சொல்ற?
annamalai ட்விட்டில் போட்டிருக்காரு.
Thank you. முழுசாக காலின்னு அர்த்தம். கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் மிச்சம் இருக்குதுன்னு நினச்சோம், சுத்தமாக காலி ஆகி போச்சு. நான் கண்டுக்கிட்டு காணும், ஓ ஒரு சொட்டு நீலு ஏழு அது அப்படின்னு என்னமோ உளறிக்கிட்டு இருந்தான் அந்த ஆள். இங்கே வந்து இப்போ பெருசாக சரி, ஒரு காலத்தில் பொழப்பு நடத்துறதுக்காக சினிமாவில் வந்து நீச்சல் கற்றுக் கொடுக்குற மாதிரி நீச்சல் உடையில் இருந்த பெண்களோட சீன்ஸ் எல்லாம் இருக்குது அவருக்கு. அந்த மாதிரி இருந்த ஆள் திடீர்னு அரசியலுக்கு வந்திருக்காரு. என்னென்னமோ வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காரு. ட்ரம்ப்பே வந்து யோசனை பண்ணார், பதவி ஏற்புக்கு seeman வரலையா என்னது சொல்லுங்க, அவர்கிட்ட கேளுங்க, வர்றாரா இல்லையா, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குற அளவுக்கு நீங்கள் ஏற்றி விட்டீங்க. எங்கே போனார் அவர்? நானும் திருப்பி திருப்பி பார்க்குற கடந்த 10 வருஷமாக அவர் நிற்கிறார், அவர் பின்னாடி அந்த 5 பேர் நின்றுக்கிட்டு ஓஹோன்னு அவர் தோட்டத்துக்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டு கையாட்டிக்கிட்டு நிற்கிற அந்த ஒரு கூட்டம் தான் இருக்கிறாங்க. சைமனுக்கு வந்து இறக்கம் வர்ற மாதிரி கொஞ்சம் பேர் கேடுற மாதிரிலாம் வரும்போதெல்லாம் உடனே இந்த அம்மா வரும், என்னை கெடுத்து விட்டாருன்னு ஒரு பப்ளிசிட்டி அதை வச்சுக்கிட்டு ஓட்டுவார். அவங்க 2 பேரும் ஒரு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நாம ஏன் பலியாகும்?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் ஐயா காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். இப்போ சமீப காலமாக annamalai அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒருமையில பேசுகிறாரு, ரொம்ப கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாரு.
சார் நான் தான் சொல்கிறேனே சார், இங்கே 2 மென்டல் கேஸ் இருக்குது.
அதாவது முதலமைச்சர்
ஒன்று annamalai, இன்னொன்று seeman. வச்சுக்கிட்டு என்னத்தை பண்ணுறது? நீங்கள் இல்லைன்னா அவங்களுக்கு இது அவர் என்னென்னமோ தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு இருக்கிற இன்றைக்கி இருக்கிற அவருக்கு இருக்கிற பிரச்சனை நான் சொல்லிப்படுறேன். நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன். ஒரு கொச்சையாக பேசுறதுக்கு காரணம், தலைமை பதவியிலேருந்து அவர் எடுக்க போகிறதா தகவல் வந்துக்கிட்டு இருக்குது. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவார் அவர்? பொழப்பு ஓடணும். அதுக்காக அவர் வந்து தான் இருக்கிறத காட்டிக்கிறதா கத்தா கொத்தான்னு கத்துறாரு. பெரிய லாபி நடக்குதுங்கிறாங்க. கூடிய சீக்கிரம் அவரை நீக்கிடுவாங்கங்கிற மாதிரி தகவல் பயங்கரமாக வருது. தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்காக அவர் பல கஷ்டங்கள் படுறாருங்க. அதே தான் சைமன் ஏன் பெரியாரை தாக்கி பேசினார்? கூட்டணியிலேருந்து விலக்கி விட்டு அந்த பி டீம்லேருந்து வெளியே அனுப்புகிற மாதிரி முடிவு வந்துருச்சு. சுகமான வாழ்க்கை, பல கோடி ரூபாய் பங்களாக்கள், பல கோடி ரூபாய் காரு, பல லட்சம் ரூபாய் பெட்ரோல் செலவு, இப்படி உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மனுஷனுக்கு ஒரே நாளில் எல்லாம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவார்? பெரியார் ஒழிக பாருங்கள், நான் எவ்வளோ இதாக இருக்கேன், பெரியார் ஒழிகன்னு சொல்லியெல்லாம் நான் இது பண்ணியிருக்கேன்னு கேட்குறாரு. கை விட்றாதீங்கன்னு கேட்குறாரு. தன்னுடைய பதவியை காப்பாற்றிக்கிறதா பழனிசாமி, annamalai, seeman இவங்க எல்லாம் என்னங்க பண்ணுறாங்க? பதவியை காப்பாற்றிக்கிறதுக்காகத்தானே அவங்க போராடுறது பூரா. அதிமுகவே ஒழிச்சு கட்டிப்பிடி தான் மறுவாள் பார்த்துருக்காரு பழனிசாமி.
ரெட்டை இலைன்னாக்கா அந்த சின்னம் கிடச்சதுன்னா வெற்றின்னு அர்த்தம். இன்றைக்கி டெபாசிட் போயிடுச்சு. கடைசி கடைசி என்னாச்சு, அதிமுக தேர்தலே நிற்காத ஒரு கட்சியாக மாதிரி காணாமல் போயிடுச்சு. தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக அவங்க பேச்செல்லாம் எப்படி கேட்கறது? ஆனால் ஆச்சரியப்பட்டு போன மும்மொழி கொள்கையை எதிர்த்து பேசினாருன்றாங்க. சரியாக பேசியிருப்பார். இருந்தாலும் பரவாயில்ல, மகிழ்ச்சியாக தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஒரு சூழ்நிலைக்கு யாரோ ஒரு மத்திய ஒன்றிய அமைச்சர் யாரோ பேசுகிறாருன்றீங்களே, அவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். நீ இப்படி சொல்லாமல் இருந்திருந்தாக்கா அத்தனை கட்சியும் ஒன்றா சேர்ந்துருக்க மாட்டாங்க, அத்தனை கட்சியும் ஒன்றா சேர்ந்துருக்க மாட்டாங்க. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்துக்கிட்டே இருந்ததுங்க. ஒவ்வொரு போராட்டத்துக்கு யாவன் தலைமை வகிச்சு யார் நடத்தினான்னு யாருக்குமே தெரியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் 1930லேயும் அப்படித்தான். முதல் போராட்டம் அப்போ தான் நடந்தது. அதுக்கப்புறம் 65ல் நடந்தது. யார் தலைவர் யார் என்னன்னு தெரியாது. ஜல்லிக்கட்டு எங்களுடைய உரிமையை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாதுன்னு யார் ஆரம்பித்தா தெரியாது. பீச்சை ரொம்ப வளைஞ்சிடுச்சு. இவ்வளோ ஒன்றும் பண்ண முடியல.
இப்போ தமிழ்நாட்டில் போதைப்பொருள் அதிகமாகிடுச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை போன்ற பல்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டி 2026 மக்களே திமுகவை அடித்து விரட்டுவாங்க அப்படின்னு சொல்லி கெட் அவுட் ஸ்டாலின்னு சொல்லி annamalai ட்விட்டு போட்டு ட்ரெண்ட் ஆக்குறாரு. எப்படி பார்க்குறீங்க?
கெட் அவுட் modi ன்னு நம்ம சொல்லியிருக்கோம்ல, அதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு. சொல்லிட்டு போட்டுமே, தப்பு ஒன்றும் இல்லையே. ஒரு எதிர்கட்சியாக இருக்கவர் அப்படி தான் பேசணும்.
சாதி மதத்தை வச்சு மக்களை பிளவுபடுத்துறது திமுக,
யார் சொன்ன?
annamalai ட்விட்டில் போட்டிருக்காரு.
Thank you. முழுசாக காலின்னு அர்த்தம். கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் மிச்சம் இருக்குதுன்னு நினச்சோம், சுத்தமாக காலி ஆகி போச்சு. கும்பமேளாவில் செத்து போனவன் எல்லாம் எந்த ஊரில்? தமிழ்நாட்டில் செத்தான். ஆயிரக்கணக்கான பேர் செத்தான. ரயில்வே ஸ்டேஷனில் செத்தானவங்க யார் ஆட்சியில் செத்தான்? சட்டம் ஒழுங்கு ரயிலை ஓட்ட தெரியல, ஒரு விழா நடத்த தெரியல, இந்த ஆள் பேசுகிறார். சரி சரி, அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருந்தா வேஸ்ட்டாக பட்டேன்.
இல்லை, உதயநிதி குறித்து ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. காலையில் 11 மணிக்கு சூரியன் எந்திரிச்சு பார்க்குற ஆள் நீ, 3 மணிக்கு எந்திரிச்சிட்டு யோகா பண்ணிவிட்டு 5 மணிக்கு ஃபைலை பார்த்துட்டு ஆட்சி செய்கிற ஆள் நீ, அப்படி இப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை உதயநிதி குறித்து ஒருமையில் பேசுகிறாரு. இதற்கு முன்னாடி கொஞ்சம் நாகரிகமாக பேசினார், இப்போ வழக்கத்தை மீறி ரொம்ப அநாகரிகமாக பேசுகிறது எப்படி பார்க்குறது?
பயத்தில் வர்றதுங்க. இப்போ இருக்கிற பதவி போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோங்கிறத காட்டுறதுக்கு அவர் பதறாரு. என்ன பண்ணுறது? அவருக்கு இருக்கிற ஒரே தகுதி என்ன? அவர் எந்த ஊரில் போனாலும் அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி பேசுகிற ஆளுங்க. இப்போ கர்நாடகாவில் இருக்கும்போது என்ன சொன்னார்? நான் தமிழ்நாட்டில் பிறந்ததுனால நான் கன்னடக்காரன், தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட காவிரியிலேருந்து கொடுக்க விட மாட்டேன், நான் தடுத்து நிறுத்துவேன்னு சொன்ன ஆள் அவர். எந்த ஊரில் இருக்காரோ அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி வேஷம் போடுவார். அவரையெல்லாம் போய் சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம். இப்போ இங்கே வந்து பெரிய தமிழ்நாட்டை பேசிக்கிட்டோம், உனக்கும் தமிழுக்கும் என்ன சம்மந்தம்? நான் கண்டுக்கிட்டு காணுவோம், ஓ ஒரு சொட்டு நீலு ஏழு அப்படின்னு என்னமோ உளறிக்கிட்டு இருந்தான் அந்த ஆள். இங்கே வந்து இப்போ பெருசாக சரி, ஒரு காலத்தில் பொழப்பு நடத்துறதுக்காக சினிமாவில் வந்து நீச்சல் கற்றுக் கொடுக்குற மாதிரி நீச்சல் உடையில் இருந்த பெண்களோட சீன்ஸ் எல்லாம் இருக்குது அவருக்கு. அந்த மாதிரி இருந்த ஆள் திடீர்னு அரசியலுக்கு வந்திருக்காரு. என்னென்னமோ வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காரு. பெட்ரோல் வெடிகுண்டு வியாபாரம் பண்ணார், ஓடலை.
அடித்தாலும் வலிக்காத மாதிரி ஒரு பஞ்சிலேயே செஞ்ச ஒரு சவுக்கை செஞ்சு தனக்கே அடித்து காட்டி பாருங்க, இவ்வளோ அடிச்சுக்கிற வலியே எடுக்கல பாருங்கன்னா பார்த்தாலும் அந்த வியாபாரமும் நடக்கலை. இப்போ இந்த வியாபாரத்துக்கு வந்திருக்காரு, பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். செங்கல் வியாபாரத்துக்கு வந்திருக்காரு. இப்போ கடைசியாக பழைய செங்கல் வாங்குறாரு. அறிவாலயத்தில் இருக்கிற பழைய செங்கல்லாம் நான் வாங்கிக்கிறேன்னு கேட்டிருக்காரு. அறிவாலய நிர்வாகிகள் அதை கொஞ்சம் கவனிக்கணும். அந்த ஆஃபரை விட்டுருக்காரு. பழைய செங்கல்லாம் வாங்குறதுக்கு அவர் ஏதோ குப்பை கூளம்லாம் எடுக்கிறதுக்கு அவர் ஏதோ கம்பெனி ஆரம்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு ஆர்டர் கொடுக்கலாம்ல. அவரே ஓப்பனாக கேட்குறாரு, அறிவாலயத்து பழைய செங்கல்லாம் நான் வாங்கிக்கிறேங்க அப்படிங்கிறாரு. அந்த ஆஃபரை கேட்கலாமே அவர்.
இல்லை, அவர் தைரியமாக சொல்கிறாரு, அண்ணா சாலையில் எங்கே வரணும்னு சொல்லுங்கள், நான் தைரியமாக வரேன் அப்படிங்கிறாரு.
tamilnadu அவ்வளோ சுதந்திரமாக இருக்குது, அதுவே அவருடைய பேச்சுக்கு பதில் இருக்குது. உன்ன மாதிரி ஆளே வந்து அண்ணா சாலையில் பட்ட பக்கத்தில் வரலான்னாக்கா நான் நார்மலாக இருக்கிற மனிதர்கள் சுலபமாக வரலாங்கிறதுக்கு அதை விட என்ன இருக்குது, tamilnadu நல்லா இருக்குதுங்கிறதுக்கு அதை விட அத்தாட்சி என்ன இருக்குது? இந்த மாதிரி நட்டுக்கட்டா கேஸு அண்ணா சாலையில் பட்ட பக்கத்தில் வரலான்னாக்கா tamilnadu அவ்வளோ நல்லபடியாக இருக்குதுன்னு அர்த்தம்.
இப்போ tamilnadu டில் திமுகவை நேரடியாக எதிர்க்கிறாரு, அதிமுக செய்யக்கூடிய வேலை annamalai செயல்றாரு, பாஜகவை ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்துட்டாரு, ரெண்டாவது அதாவது அரசியல் பேசு பொருளை ரெண்டாவது நிலைக்கு கொண்டு வந்துட்டாரு அப்படிங்கிறாங்க annamalai.
ரெண்டாவது நிலையில் எங்கே கொண்டு வந்திருக்காரு?
பேசு பொருளாக இருக்கிறாரு தொடர்ச்சியாக.
பேசும் பொருள்லாம் யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு? நீங்கள் தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. மக்களாக பேசுகிறாங்க அவரை பற்றி. seeman ஐ பற்றி நீங்கள் தூக்கி விடாதுங்களா? ட்ரம்ப்பே வந்து யோசனை பண்ணார், பதவி ஏற்புக்கு seeman வரலையா என்ன அது சொல்லுங்கள், அவர்கிட்ட கேளுங்க, வர்றாரா இல்லையா, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குற அளவுக்கு நீங்கள் ஏற்றி விட்டீங்க. எங்கே போனார் அவர்? எங்கே இருக்கார் அவர்? மீடியாக்கள் உங்கள் யூடியூப் மீடியாக்கள் மூலமாக பிரபலம் ஆன ஆட்களுங்க என்ன மாதிரி தாங்க. எனக்கும் அவங்களுக்கு என்ன வித்தியாசம்? என்ன யூடியூப்பை பார்க்காதவங்க யாருக்கு என்ன தெரியும்? யாரோ ஒரு 10-15 பேர் பார்க்குறாங்க, அதில் அப்படி தான் என்ன அடையாளம் தெரியுது. மற்றபடி யாருக்கு தெரியும் என்ன?
annamalai வருகைக்கு பிறகு பாஜக தமிழகத்தில் வளர்ந்துருக்கு. இனிமேல் அவரை தலைவர் பதவியிலிருந்து மாற்ற வாய்ப்பே கிடையாது.
annamalai வந்ததுக்கு பிறகு யூடியூபர்கள் கருணையினால் பாஜகங்கிற ஒரு கட்சி இருக்கிறது, அது தெரிய வருது, அவ்வளோதான். என்ன போராட்டங்க அவர் நடத்தினார்?
சாட்டையடி போராட்டம், பல்வேறு போராட்டம்.
சாட்டையடி போராட்டத்தில் பக்கத்தில் இன்னும் தடுக்க கூட இல்லை, பேசாமல் நின்று பார்த்துட்டு இருக்கான். சொல்ல வேணாம், தலைவா தலைவா இப்படியெல்லாம் செஞ்சுக்காத, ஒரு ஷோ அது பண்ண வேணாம். அந்த ஆள் அடிச்சுக்கிறாரு, அந்த பஞ்சு ஊந்து ஊந்து உழுவுது கீழே. அதை கூட சரியாக செய்ய தெரியலையே. அதான் சொன்னாங்க, அடித்தால் வலிக்காத மாதிரியான ஒரு பஞ்சாலான சவுக்கை கண்டுபிடித்து அதை வியாபாரம் பண்ணுறதுக்காக இது பண்ணார். மார்க்கெட்டிங் சரியாக போகல, அந்த சவுக்கை வியாபாரம் சரியாக வரல. அவரே தான். அப்புறம் பெட்ரோல் வெடிகுண்டு எங்கேயுமே வெடிக்காத பயமுறுத்துறதுக்கு மாத்திரமே பயன்படுத்துகிற பெட்ரோல் வெடிகுண்டுகளை போட்டு எல்லாம் ட்ரை பண்ணார். அது வியாபாரம் ஆகலை. இப்போ செங்கல் வியாபாரத்துக்கு வந்திருக்காரு. பழைய செங்கல்லாம் இருந்தாங்க, நான் உருவி எடுத்து கரெக்டாக கொண்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வியாபாரம் அதுவாது நடக்குதான்னு பார்க்கணும்.
இப்போ naam tamilar katchi தலைவர் seeman அவர்கள் அந்த விஜயலட்சுமி விவகாரம் வந்து நீதிமன்றம் உறுதியாக அந்த வழக்கை நாங்கள் தள்ளுபடி செய்ய மாட்டோம், இது தீவிரமான ஒரு பாலியல் வழக்கு, வற்புறுத்தி உறவு வச்சிருக்கிறாரு, 7 முறை கருக்கலைப்பு உள்ளிட்ட பல்வேறு அதிர்ச்சிகரமான செய்திகளை சொல்லுது. இது எப்படி சார் பார்க்குறது?
சார் அதெல்லாம் விடுங்க சார்.
அது அவங்க புருஷன் பொண்டாட்டிக்கு, அது அவருக்கும் அந்த பெண்ணுக்கும் மத்தியில் நடக்கிற ஒரு விஷயம். அதில் அரசியல் கிடையாது. அதில் வந்து நான் அதை பற்றி பேசுறதுக்கு நான் விரும்பலை. நான் செக்ஸாலஜிஸ்ட் தான். அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தாக்கா அவங்க வந்தாங்கன்னா செக்ஸாலஜிஸ்ட்டுங்க முறையில் என்னால் முடிந்த வைத்தியத்தை நான் செய்ய தயாராக இருக்கேன். அவ்வளோதான் முடியும். அதுக்கு மேலே அவங்க அது ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் நடக்கிற ஒரு விஷயங்க. அது எப்போல்லாம் வரும்னாக்கா அண்ணா சைமனுக்கு வந்து இறக்கம் வர்ற மாதிரி கொஞ்சம் பேர் கட்டுற மாதிரிலாம் வரும்போதெல்லாம் உடனே இந்த அம்மா வரும், என்னை கெடுத்து விட்டாருன்னு ஒரு பப்ளிசிட்டி அதை வச்சுக்கிட்டு ஓட்டுவார். அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நாம ஏன் பலியாகும்? அவங்க இந்த சண்டே வந்து என்ன 50 வருஷம் அந்த அம்மாவும் கழுடு தட்டி போச்சு. இன்னும் இன்னும் உட்காந்துக்கிட்டு பழைய கதையை பேசிக்கிட்டு தான் என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு காலத்தில் நடித்தாங்க, ஏதோ ஒரு படம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் நடித்தாங்கன்னு நினைக்கிறேன். சூர்யாவுக்கு அவங்க தான் கதாநாயகன் வருவாங்க. அதான் அதுக்கப்புறம் அந்த பார்த்திபன் படம் ஏதோ ஒரு படத்தில் வந்தாங்க. அது மாதிரி 2 படம் பார்த்துருக்கேன் நான் அவங்களுக்கு. கொஞ்சம் கன்னட படத்தில் பிரமாதமாக ஆக்ட் பண்ணாங்க. ஒரு பிரகாஷ் ராஜோட ஒரு படத்தில் பாம்பு சமா, அதில் தான் எனக்கு அவங்கள தெரியும். நல்லா இதாக இருப்பாங்க. அவர் என்றைக்கு கெடு தட்டி போய் மார்க்கெட்டில் அவங்களுக்கு தன்னை பற்றி செய்தி வேணுங்கிறதுக்காக உடனே இதை கிளப்பி விட வேண்டியது. இவர் வந்து அரசியலில் கொஞ்சம் உழுவுற மாதிரி இருந்தாக்கா விஜயலட்சுமி கிளப்பி விடுவாங்க. 2 பேரும் ஒரு ட்ராமா போடுவாங்க. உடனே நீங்கள் வந்து அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கேஸு நடந்துக்கிட்டு இருக்கும். 7 தடவை கருச்சை உதவி பண்ணதுக்கப்புறம் என்ன சண்டை? 7 தடவை கருச்சை உதவிக்கு இவங்க எப்படி அக்செப்ட் பண்ணாங்க? இதெல்லாம் பல கேள்விகள் இருக்குது. நீதிமன்றத்தில் இருக்கிறத நான் பேச விரும்பல, அவ்வளோதான்.
இப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து அடுத்தடுத்து இந்த நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் விலகிக்கிட்டே இருக்கிறாங்களா சார் தொடர்ச்சியாக? எப்படி சார் அந்த கட்சி?
அது அவர் கிளப்பி விட்றாருன்னு எனக்கு சந்தேகம். அவ்வளோ பேர் அந்த கட்சியில் இல்லைங்க. மொத்தமாக ஒரு 15 பேர் தான் இருக்காங்க. 3000 பேர் வந்து சேர்ந்தாங்கன்னு ஒரு செய்தி போட்டாங்க. அவர் கட்சியில் 3000 பேர் இருந்தாங்க. ஒரு பெரிய தலை கொடுத்து ஆடி இருப்பார். 30 பேர் கூட இல்லாத ஒரு கட்சியில் வந்து 3000 பேர். இவரே காசு கொடுத்து எங்கள் கட்சி அவ்வளோ பேர் இருக்காங்களாம் இவர் கட்சியில் விலகி போகிற அளவுக்கு. யார் இருக்கிறா விலகிறதுக்கு? நானும் திருப்பி திருப்பி பார்க்குறப்ப கடந்த 10 வருஷமாக அவர் நிற்கிறார். அவர் பின்னாடி அந்த 5 பேர் நின்றுக்கிட்டு ஓஹோன்னு அவர் தோட்டத்துக்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டு கையாட்டிக்கிட்டு நிற்கிறார். அந்த ஒரு கூட்டம் தான் இருக்கிறாங்க. 2 வேலை செய்கிறாங்க. அந்த அவர் கூட்டம் போடும்போது அவர் என்ன சொன்னாலும் ஒரு ஜோக்கா நினச்சிக்கிட்டு சிரிக்கிறது அந்த 10 பேர் நிற்பாங்க. இன்னும் ஒரு 10 பேர் நம்ம எங்களை மாதிரி ஆட்கள் ஏதாவது பேசுனோம்னா கெட்ட கெட்ட வார்த்தைகளை பதிவுகளை போடுவாங்க. உடனே வந்துடும், அவனுக்கு பிறந்தவனே இவனுக்கு பிறந்தவனேன்னு வந்து அது சைமனுடைய கட்சின்னு அர்த்தம். அப்படி தான் வரும்.
இப்போ 2026 தேர்தல் நெருங்குது. இன்னும் 10 மாத காலங்கள் தான் அரசியல் களம் சூடு பிடிக்குது. வழக்கம் போல் ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க, திமுக எதிர்ப்பு தெரிவிக்குது. தன்னை அரசியலை ஒரு ஹாட் டாப்பிக்காகவே வச்சிருக்கு. ஆனால் தன்னுடைய இடத்தை edappadi இழந்துட்டாரு, ஒரு சரியான எதிர்க்கட்சி தலைவராக இல்லை, அவர் அரசியல் பண்ண முயற்சி பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க?
பழனிசாமியை கட்சியை காலி பண்ணிட்டாருங்க. தேர்தல்லையே நிற்கலைங்களா அந்த கட்சி. அதிமுக எங்கே இருக்குது? சுபவீரபாண்டியன் ஒரு அரை இயக்கம் நடத்துகிறார், சமூக நீதி இயக்கம். தேர்தலில் அவங்க நிற்கிறது இல்லை. விடுதலை ராஜேந்திரன் ஒரு சமூக நீதி இயக்கம் நடத்துகிறாரு, இப்போ தேர்தலில் நிற்கிறதில்ல. வீரமணி ஐயா வந்து திராவிடர்களுக்கு தேர்தலில் நிற்கிறது இல்லை.
தேர்தல் அரசியலுக்கு வந்தால் தானே நீங்கள் அரசியல் கட்சியாக முடியும். இவர் தான் தேர்தலே நிற்கிறத விட்டாரு. 2-3 தேர்தல் ஆச்சு. அன்றைக்கி அதுக்கு முன்னாடி டெபாசிட் போச்சு. அது டெபாசிட் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நிற்கிற திராணி அவருக்கு இல்லையே. தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இல்லை, போன தடவை ஈரோடு தேர்தல் வந்து 35,000 வாக்கு வாங்கியிருக்காரு. அந்த 35,000 வாக்கு அந்த அந்த சைமன் கட்சிக்கு போயிருக்கணும். இல்லை, எங்கே போச்சு? ஒரு காணமே. தபால் வாக்குகள் வந்து 13 ஓட்டு விழுது அந்த ஆளுக்கு. ஏதோ பாஜக வாங்கின 12,000 ஓட்டு, இவருக்கு வாங்கின 12,000 ஓட்டு சேர்த்து அந்த 24,000 ஓட்டு தானே அந்த நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்தது. மற்ற எல்லா கட்சியும் புறக்கணிக்கிறேன்னு சொன்னால் அவங்க அத்தனை பேரும் வந்து இதாக இருந்தாக்கா நாம் தமிழர் கொடுத்துருக்கணுமில்ல, டெபாசிட்டாக அது கிடச்சிருக்கணுமில்ல. அதுலேருந்து என்ன தெரியுது? அந்த தொண்டர்கள் அவர்கிட்ட இல்லை, எல்லாம் போயிட்டாங்க. அவர் வந்து செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள் ஒரு ரூபாய் 2500 பேரை வச்சுக்கிட்டு சம்பளம் கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. அதை தவிர பழனிசாமி யார் இருக்கிறா? ஒரு அனாதையான மனுஷன், தேர்தலே நிற்கலை, அரசியல் கட்சியை மூடிட்டார், ஏறத்தாழ மூடி விழா பண்ணிட்டார். அதிமுக ஆஃபீஸ் இருக்கிறத தவிர அவர்கிட்ட என்ன இருக்குது? எதிர்கட்சி தலைவர்கள் முதல்ல கவர்மெண்ட் கொடுத்த வீடை வச்சுக்கிட்டு இருக்காரு, காரை வச்சுக்கிட்டு இருக்காரு, பங்களா வச்சுக்கிட்டு இருக்காரு, செக்யூரிட்டி வச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன செய்கிறாரு? என்ன என்ன பொதுமக்கள் சம்பந்தமான எந்த பிரச்சனையும் அவர் தலையிட்டிருக்காரு? என்ன பண்ணியிருக்காரு? ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறாராங்கிறது தெரியல. யார் யாரை பற்றியே கேட்குறீங்க, அவரை பற்றி கடைசியாக கேட்குறீங்க. இப்படி ஒரு ஆள் இருக்கார் தெரியுமா சாருங்கிற, அதுதான் அவருடைய நிலைமை. அவரை பற்றி பேச என்ன பிரயோஜனம்? காலாவதி ஆகி முடிஞ்சு போச்சு. பழனிசாமி பொறுத்தவரை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். The end, story is over.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.